ஏ, இவ்வளோளுக்கு பயந்துக்கிட்டு நாம ஏண்டி போகணும்? பாப்பா ஒரு கை இரு, அவளும் தான் வரட்டும், அவள்கிட்ட நான் கேட்குறேன் விடு. நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? பார்த்து கொண்டி விடுறி. என்னடி ஒருத்தரையுமே காணும்? ஓமாவ அந்த ரூமுக்குள்ள இருப்பாளோ? இது வேறடி, நம்மளை பார்த்துட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டி தள்ளிராம. அன்பு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுங்கத்த, என்ன விஷயம்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
எடி, உன் ஆத்தாவும் அப்பத்தாவும் வந்திருக்காளுபடி. அந்தா அங்கே ஓரமாக பாரு நிற்கிறாளுவ. அதுவும் உன்னை பார்க்காதபடி நிற்கிறாள்வடி. நீ அவ்வளோ பார்க்க கூடாதான், ஆனால் உன் வளகாப்பு வந்து அவ்வளோ பார்க்கணுமா? அதனால ஓரமாக நின்றுட்டு இருக்காளுவ பாரு. அவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். நீ எவ்வளோ வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்ன. ஆ, எல்லாரும் சொன்னோம்ல வரக்கூடாது வரக்கூடாதுன்னு, ஆனால் திமிரா வந்து நின்றுட்டு இருக்காளுகடி. அப்போ எவ்வளோ திமிரு, சும்மா விடுவியா நீ? பாத்தியே பார்க்கலையா நீ? நான் அப்பதான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு பாதி உசுர் பக்குன்னு போயிடுச்சு. என்னடா இது, இவளுக வந்து நிற்கிறாள்களே அப்படின்னு. ஒத்த பைசா செலவு பண்ண மாட்டாளுவ, இவ்வளோ செலவு பண்ணி நம்ம கிராண்டாக வளகாப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு வந்து நின்று பார்த்துட்டு இருந்தா நல்லா இருக்குமா? ஆ, உன்னை எவ்வளோ குறை சொன்னிச்சு அந்த கிழவி. அந்த கிழவி வந்திருக்குடி. ஆ.
அப்படியா அத்தை? எனக்கு தெரியாதே. தெரிஞ்சிருந்தா நான் உள்ள விட்டுருக்கவே மாட்டேனே. சோச்சோ, சத்தியமா எனக்கு தெரியாது அத்தை.
ம், இந்த வரவா எந்திரிச்சு. வேணாம் வேணாம், இப்போ நீ அவளுகளை போய் சொல்லிட்டேன்னு சொல்லி நான் போய் சொல்லவா? சொல்லு, அதை மட்டும் சொல்லு எனக்கு.
ஏ முல்ல, என்ன பேசிட்டு இருக்க அன்புகிட்ட? வீடு எல்லாரும் போடணும், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, நல்ல நேரம் முடிய போகுது.
இருங்க, இவர் ஒருத்தர், இவரெல்லாம் பார்த்தாரே என்ன தெரியல, பார்த்தாலே எனக்கு என்னன்னு இருப்பாரு. அன்பு சொல்லுடி, நான் போய் விரட்டி விடவா?
அவங்களே அத்தை. யார?
என்னடி யாருன்னு கேட்குற? உங்க அப்பத்தாவையும் ஆத்தாவையும் தான் விரட்டி விடுவான்னு கேட்டா யாரை நான் கேட்குறேன் நீ?
அது வந்து அத்தை, அவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியல. நிற்கிறாங்களா இங்க? ஆ, எங்க நிற்கிறாங்க? எங்கனத்த நிற்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும்?
ஏய் முல்ல.
ஏங்க திருக்குவாக்கில் பேசாதே, எனக்கும் தெரியும் நல்ல நேரம் முடிய போகுதுன்னு. இந்த அவ்வளோதான். அது அன்பு அப்பத்தாக்காரியும் ஆத்தாக்காரியும் வந்திருக்காளுவ, தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டு ஓரமாக நிற்கிறாளுவங்க. அதை இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். வந்து அன்புக்கிட்ட சொல்லணும்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்பு மட்டும் இப்போ நல்லா வேற மாதிரி ஆளு இந்த மாதிரி இருந்தாலும் நேரம் துரத்தி விட்டுருப்பா. அவள் இந்த மேடையில் உட்காந்துருக்கோ, அவளால் போக முடியல. இந்தா அவள் போய் துரத்தி விடுங்கத்தான்னு சொல்கிறா. நான் போய் இப்போ துரத்தி விட்டுட்டு வாரேன். ஆ, நீங்கள் வேலையை பாருங்க, அதை வேலையை மட்டும் பார்த்துட்டு வாரேன்.
யாரை துரத்தி விட போற?
யாரையா? அதான் அந்த முத்தழகு போய் அந்த முத்தம்மாவைங்க, அவ்வளோ ரெண்டு பேரையும் தான் துரத்தி விட போறேன். யாருன்னு இப்படி கேள்வி கேட்குறியா? இவ்வளோ தூரம் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருன்னு திருப்பி இந்த மனசை கேட்டுக்கிட்டு இருக்கார். சரி,
முதல்ல நீ இந்த மண்டபத்துல நீ இருக்கணுமா என்னன்னு யோசிக்கிறியா?
நானா? என்னங்க அப்படி கேட்குறிய? புரியல. நான் இருக்கணுமா என்னன்னா? நான் இல்லாம இங்கே வேலை ஒன்றுன்னு ஆகுமா? நான் சுற்றி வளைச்சி எவ்வளோ வேலை பார்த்துட்டு தெரியுறேன். நான் இருக்கணுமா நினைச்சு. ஓஹோ, அவங்கள வெளியில் விரட்டுன்னு சொல்லவும் உங்களுக்கு கோவம் பத்துட்டு வந்துருச்சோ? அதான் என்ன விரட்டுன்னு பார்க்குறீங்களா? புரிஞ்சு போச்சுங்க, புரிஞ்சு போச்சு போங்க. நீங்கள் பேசுறது என்னன்னு.
ஆ புரிஞ்சிருச்சா உனக்கு? பரவாயில்லையே, கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்ட போல. சரியா போச்சு. இங்கே பாரு, அவங்க வந்தவங்க வந்தது அப்படி தான் இருப்பாங்க, அங்கே தான் நிற்பாங்க. யாரையாவது போவான்னு சொன்ன அடுத்த செகண்ட் மண்டபத்தில் நீ இருக்க மாட்ட, தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, சரியா? நீ இருக்கணுமா என்னங்கிறத யோசிச்சுக்கம்மா.
என்னங்க நீங்கள் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன், அவளை வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லி வச்சுருந்தோம். நாமளே நடத்திக்கிறோம் அப்படின்னு. நாம சொல்கிறத விட அன்புக்கு பிடிக்கல சுத்தர. ஏன்னா நம்ம பையன் அந்த அளவுக்கு அந்த கிழவி பேசியிருக்கு, அதனால அவ வரக்கூடாதுன்ட்டா. அவ தாங்க இப்போ போக சொல்ல சொல்கிறா. அவளுக்கு பிடிக்கலங்க அவங்க இங்கே வந்திருக்குது. அவ சொல்கிறா நான் போய் வரட்டலான்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன? ஆ நீங்கள் என்னன்னு கேட்டேன். சப்போர்ட் பண்ணி வச்சிரியா? நீங்கள் தான் அவங்கள வர சொன்னதா? எடி மல்லியா போட்டு விட்றீ நீ முதல்ல. அது இந்த முள்ள போடுறாள் பாரு, என்னதான் காதுக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பா தெரியல புருஷங்கிட்ட. கிளவி ஒன்று அவங்க ஆத்திரம் தெரியாம. இப்போ என்னங்க பண்ணணுங்கிறிய? அவளை இங்கேருந்து போகணும் எனக்கு.
அவங்க இங்கே போகணுமா நீ இங்கேருந்து போகணுமான்னு முடிவு பண்ணிக்க. அவங்க இங்கே தான் இருப்பாங்க. இங்கே பாரு, அந்த பிள்ளைக்கு அம்மா, அந்த பிள்ளையை தூக்கி வளர்த்தது அவங்க அப்பத்தா. அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் நாமெல்லாம் நடத்துகிறோம், இல்லைன்னு சொல்லலை. அவங்களாம் வந்துட்டாங்க, வந்தவங்களை போங்க நான் விரட்டுவேன். பார்த்துட்டு நின்றுட்டு வலையில போட்டு போட்டுமே.
இங்கே பாருங்க, பார்த்துட்டு மட்டும் வேணா போட்டோம். வலையெல்லாம் இங்கே போட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், சொல்லிட்டேன். அதையும் வலையெல்லாம் என் மருமகளுக்கு போடுறதுக்கு நான் ஒத்துக்கிறவே மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். பார்த்துட்டு ஓரமாக நின்றுட்டு வேணா சாப்பாடை வேணா சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும், இதில் என்ன இருக்குது? ஆனால் இங்கே மேடைக்கு வந்து வலையெல்லாம் போடக்கூடாது சொல்லிட்டேன்.
அதை யார் நீ சொல்கிறதுக்கு? முல்லை ஸ்டேஜுன்னு கூட பார்க்க மாட்டேன். அவ்வளோ பேர் இருக்காக, இழுத்து அரைஞ்சு விடுவேன். போயிரு பேசாமல் சொல்லிட்டேன். அங்கே எங்கள் அம்மா ஏதோ வளையல் போட சொல்லிட்டு இருக்கு அன்புக்கு. போடு முதல்ல ஃபஸ்ட்டாக. சும்மா நோய் நோய் நோயின்ட்டு இருக்காது. நீ ஃபஸ்ட்டு போடுறியா முத்தம்மாவை கூப்பிடவா? சொல்லாத.
நானே போடுறேன். அப்பாடா, அம்மாவை அப்போ தான் விரட்டல போல. மாமா ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. அத்தா நீங்கள் வாங்கத்த, நான் முதல்ல போடுறத விட நீங்கள் வந்து பெரிய மனுஷி போடுங்க, அதானே நல்லது. வாங்கத்த இந்த பக்கம். ஆ வாரேன்.
ஏன் அப்பத்தா எனக்கெல்லாம் பூசி விட்ட, அதுவும் இம்புட்ட? அட போ அப்பத்தா, அன்புக்கு மட்டும் வச்சு விடு, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். வைக்கிறவங்க எல்லாரும் சொல்லிக்கிறேன், எனக்கெல்லாம் வேணாம், அவளுக்கு மட்டும் வச்சு விடுங்க. சும்மா நிறைய நிறைய எனக்கு பூசி விட்டுட்டே இருக்கீங்களே.
ஆ வச்சாச்சு. அடுத்து யார் வைக்கிறீங்களோ வைங்க. முல்லை நீ வச்சு விட்றிய.
முல்ல மருமகம் நல்லா இருக்கணும்னு நினச்சி சந்தோஷமாக வச்சு விடு. மூஞ்சியை உருன்னு வச்சுட்டு இப்படிலாம் கோவமாக வைக்காத. அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் இல்லையா? வச்சுட்டு வலையில போட்டு விடு.
எனக்கு தெரியும் உங்கள் வேலையை பாருங்கள். சும்மா வந்துட்டார், அதை பண்ணி இது பண்ணி இது பண்ணிட்டு. நல்லா இருக்கக்கூடாது நான் நினைப்பேன், நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன். இப்படிலாம் பேசாதீங்க சும்மா. எனக்கு வேறு கோவம், அந்த கோவத்தில் நான் இருக்கேன். இதெல்லாம் வச்சு வேறு எதையும் ஈடு கட்டி பேசாதீங்க. நான் இவளுக்கு நல்லதான் மனசார தான் வைப்பேன், சரியா?
என்னடா ஒரு பக்கம் மட்டும் வச்சிருக்க, ரெண்டு பக்கமும் வச்சா தானே நல்லாயிருக்கும். ஆ, யார் வச்சது? உன் அப்பத்தாவா?
அவன் தானே வேணான்னு சொன்னான், அதனால தான் அம்மா வைக்காம போச்சு. இவ்வளோ நேரம் என்ன கனவுலையா இருந்தா இங்கே தானே நிற்கிற கேட்டுக்கிட்டு.
மறந்துட்டேங்க.
என்னக்கா முத்துல இருக்கா இங்கன்னு நிற்கிற? வந்துட்டியா? சண்டைன்ல கேள்விப்பட்டேன். ஆமா, எப்படி வளகாப்புக்கு வந்த? உன்னைய எப்படிக்கா சேர்த்துக்கிட்டாக? அதெல்லாம் சேர்த்துக்கலமா மாலா, நானும் எங்கள் அம்மாவும் தான் பிள்ளையோட வளகாப்பை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். சரியா?
கூப்பிட்டாளாக்கா அங்கே வளையல் போடுறதுக்கு உங்களை? உங்கள் பொண்ணு பேசினாளாக்கா? அவளால தான் அவ்வளோ பிரச்சனையாமே. ஆமாம்மா, அவளால தான். சரி, என்னத்துக்கு அதெல்லாம் பேசிட்டு வந்த இடத்துல? வேண்டாம் வீடு, நீ போ, போயிட்டு வளையல் போடு. ஆ இருக்கட்டும்க்கா, அவங்க வீட்டு சனம்லாம் போட்டு முடிக்கட்டும், அப்புறமா போயிட்டு வச்சு கொடுத்து காசு வச்சு கொடுத்துட்டு போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ஏக்கா நீங்கள் போடுங்கக்கா, உங்கள் பெத்த பிள்ளைக்கு நீங்கள் போடாமல் இருப்பீங்களா? அப்போ தான் எவ்வளோ ஆசையாக அந்த பிள்ளைய வளர்த்துச்சு. ஆ, அதுக்கு ஒரு பிள்ளை வர போகும்போது அப்போ தான் அதை ஆசீர்வாதம் பண்ணுறது இல்லையா? ஆ, என்னடி செய்ய மாலா, எங்கள் தலையெழுத்து அப்படி இருக்குது, யாரால மாற்ற முடியும் சொல்லு? யாராலையும் மாற்ற முடியாது. ம், வேற வழி, நாங்கள் பாட்டுக்கு இப்படி ஓரமாக நின்று சொந்த பேத்தியோட வளகாப்பையும் இப்படி பார்க்க வேண்டிய நிலமை. என்னத்தை சொல்ல, யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியல. போ, தலைவிதின்னு நினச்சிட்டு போக வேண்டியதாண்டி. அட எதுக்கு இப்படிலாம் பேசுறிய? இது ஒரு விஷயம்னு, இதெல்லாம் ஒரு இது இல்லை, விடுங்க சரியா? அப்படி இல்லை மாலா, விடுங்கன்னு சொல்லலாம் ஈஸியாக. ஆனால் எங்கள் மனசில் எப்படி மாலா சொல்லுவோம் நாங்கள் சொல்லு? அது உண்மைதான், உங்கள் இதில் இருந்து பார்த்தா யாராலையும் சொல்ல முடியாது தான், கஷ்டமாக இருக்கும். சரியான ராட்சசி அந்த முல்லை. ஆ, அன்புவே பேசாமல் இருந்தாலும் அவள் ஒருத்தி போதும், தெரியாதா? ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. சரி மாலா, அவங்க காதில் எதுவும் இப்படி பேசுறது கேட்டுச்சுன்னா போச்சு. வேணாம் வேணாம், நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிக்கா. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். என்னத்துக்கு அவங்கள பற்றி இங்கே போய் நின்று பேசிக்கிட்டு? வேண்டாம், நான் போகிறேன். ஆ ஆ சரி போ.
ஆ அக்கா முத்தழகு வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, வந்து உங்கள் பிள்ளைக்கு வளையல் போட்டு விடுங்க வாங்க.
ஐயோ நீங்கள் வேறண்ணே, நான் வரமாட்டேப்பா, எங்கள் அம்மாவும் வராது. ஆ, நாங்கள் பார்க்குறதுக்கே பெரிய விஷயம், பார்த்ததே பெரிய விஷயம், அது உங்களால் மட்டும்தான். ஆமாம், முல்லா தாச்சி எங்களை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு வந்து உங்ககிட்ட மேடையில் ஏதோ சொன்னுச்சேனே, என்னன்னே சண்டை கிண்டை போட்டாவளா உங்கள்கிட்ட? நான் நினச்சேன் எப்படியும் வந்து நம்மளை விரட்டி விட தான் போகிறாவ யாராவது வந்து அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேனே. ஆனால் கடவுள் புண்ணியமாக யாரும் வரல. ஏனே சண்டையை அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் அன்பு எதுவும் சொன்னாலா சொல்லுங்கண்ணே, எதுவாக இருந்தாலும்.
ஏன் முத்தழகு அதெல்லாம் அப்படிலாம் கேட்குற? முல்லை என்னைக்கு தான் சண்டை போடல சொல்லு? அவள் என்றைக்குமே சண்டை போடுறவ தான். அவள் எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டை போட்டுட்டே தாம்மா இருப்பா. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. சரி விடு, இது ஒரு பிரச்சனை எல்லாம் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். அப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வளையல் போட்டே ஆகணும். நான் அன்புக்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், அன்பு வாயை திறக்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, அம்மா அப்போ தான் வருவாங்க, போடுவாங்க, போவாங்கன்னு. அன்பு சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டா. நீங்கள் வாங்க, ரெண்டு பேரும் வளையல் போடுங்க.
அண்ணே பரவாயில்ல, நாங்கள் போயிட்டு வரோம். பிள்ளைக்கு தான் வளகாப்பு எல்லாரும் வளையல் போட்டு முடிச்சிட்டாங்கல்ல. வளகாப்பு கோலத்தில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன, நாங்கள் கிளம்புறோண்ணே. வளையெல்லாம் போடலை, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோண்ணே. எங்கள் பிள்ளைக்கு இவ்வளோ பேர் ஆசீர்வாதம் பண்ணையில் நாங்கள் பண்ணி என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் புண்ணியமாக பிள்ளைக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
எனக்கு தெரியாது, நீ எதுவும் கவலைப்படாத முத்தழகு, சிங்கக்குட்டி அழகாக வந்து பிறப்பான். சரி வாங்க, வளையல் போட்டு சாப்பிட்டுட்டு போகணும். சும்மா இப்போ கிளம்புறேன் இப்போ கிளம்புறேன்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது என்ன, நீங்கள் வளர்த்த பிள்ளை, உங்கள் ஆசீர்வாதம் தான் அவளுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் அப்பத்தாவோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வயசானவிய. போங்க, போ போ முத்தழகு, சொல்கிறத கேளு, ஏம்மா அப்படி பண்ணுற?
மன்னிச்சிருங்கண்ணே, நான் வர முடியாது, வேண்டாண்ணே, நாங்கள் இந்த இப்போ கிளம்பிடுவோம்.
யாரை வந்து உன்னை கூப்பிட சொல்லணும்? அன்புவை வர சொல்லவா? அன்பு வந்து உன்னை கூப்பிட சொன்னா நீ வரியா? சொல்லு, வரியா?
அவ கூப்பிட மாட்டானே, அவ கூப்பிடவே மாட்டா, எனக்கு நல்லா தெரியும். அவ எங்களெல்லாம் கூப்பிட மாட்டா. அவளுக்கு தான் எங்களை பிடிக்கலையே, நாங்கன்னா ஆகாதே. அதுவும் எங்கள் அம்மாவை சுத்தர பிடிக்கலனே, அவள் எப்படி எங்களை கூப்பிடுவா? இது நான் இத்தனை நாள் வரைக்கும் உங்கள்கிட்ட எவ்வளோ போராடனே, வரோம் வரோம் நாங்கள் செய்கிறோன்னு. அவள் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சரிம்மா நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னாளா? அதனால் அவள் கண்டிப்பாக இப்போ மட்டும் கூப்பிட மாட்டானே. நாங்கள் வரோம்.
இரு இரு ஒரு நிமிஷம். அன்பு வந்து கூப்பிட்டாதான் நீ சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். இப்போ கிளம்பக்கூடாது, நான் போயிட்டு அன்புவை வர சொல்கிறேன்.
அண்ணே ப்ளீஸ் உங்ககிட்ட கேட்குறேன் கெஞ்சி, அவள் வரமாட்டா. அவ அதோட அங்கே எல்லாரும் வந்து வந்து அவளை பார்த்துட்ருக்காங்க, வளையல் போட்டுட்ருக்காங்க. அவளை போயிட்டு அங்கேருந்து இங்கே வர சொல்லாதீங்கண்ணே, வேண்டாம், அவள் அங்கேயே இருக்கட்டும், பரவாயில்லண்ணே, எங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. வளையல் போடாட்டி நாங்கள் கிளம்புறோண்ணே, சாப்பிடலாம் எங்களால் முடியாது, கிளம்புறோம். அது போகிறவிய வாரவிய எல்லாரும் என்ன சொல்லாமலே வந்துட்டீங்களா? அப்புறம் சொல்லாமலே வந்துட்டீங்களா? அப்புறம் எங்கே நின்றுட்டுருக்கிய? பிள்ளைக்கு வளையல் போடலையா? போங்க அங்கே, ஏன் பயப்படுறிய வைக்கிறிய ஆ அப்படின்னு சொல்லி நீ திட்டுறாவ. எல்லாரும் போகிறவுக வாரவுக அவ்வளோ வெறும் சொல்லாமல் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களானே திட்டுறாவ. அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குண்ணே, எல்லாம் அப்படி நம்மளை கேட்குறாவளே அப்படின்னு. என்னத்துக்குண்ணே இங்கே நின்றுட்டு சும்மா, நாங்கள் போகிறோண்ணே வீட்டுக்கு, சரி வரல ஒன்றும்.
ஆஹா, இது வந்து சரிப்பட்டு வராது. நான் போயிட்டு அன்புக்கிட்ட கூப்பிடுவேன், அன்புவை கூப்பிட சொல்லுவேன், நீங்கள் வரணும் மேடைக்கு. சரியா? நான் போகிறேன் இப்போ.
ஏம்மா நம்ம மேடை பக்கம் போனோம்னா முல்லை நம்மளை ஒரு வழி பண்ணிருமா. எப்பா எனக்கு பயமாக இருக்குது அது பேச்சுவார்த்தையே. வேண்டாம்மா, நம்ம அப்படியே கிளம்பிடுவோம்மா, நம்மளும் கூப்பிட மாட்டா. ஆமாம் முத்தழகு, அதான் நானும் நினைக்கிறேன். வா போயிடுவோம்.
அன்பு, அம்மா போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்க அன்பு. வா வளையல் போட வா முத்தலங்கன்னு கூப்பிட்டா வர மாட்டேங்குது. நான் போய் தான் அவன் போய் தான் அவன் வீட்டுக்கு கிளம்புது. இங்கே பாரு, கூப்பிடு. நீ கூப்பிட்டா வந்து வளையல் போடுன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, இந்த பாக்கியெல்லாம் உனக்கு கிடைக்கணும் சொல்லிட்டேன். கூப்பிடு அம்மாவை, அம்மா வந்து உனக்கு வளையல் போட்டு விடட்டும்.
என்ன மாமா சொல்றீங்க? கிளம்புது அம்மா, ஏன் வரலையா?
மனசுக்குள்ள இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி வெளியில நடிக்கிற? ஆ சொல்லு, ஏன் வெளியில நடிக்கிற?
மாமா கிளம்புனா கிளம்பட்டும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, உள்ள பாசெல்லாம் ஒன்றும் இல்லையே, சதெல்லாம் ஒன்றும் இல்லை. போனா போட்டு விடுங்க, அவங்களே கிளம்புறேங்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? போனா போட்டோம்.
அன்பு போகுது முத்தழகு, நீயே பாரு, கூப்பிடு கூப்பிடு அன்பு, போகுது. பா போங்கப்பா, போனா போட்டும்.
அதெல்லாம் என் மருமக கூப்பிட மாட்டா, நீங்கள் வேணா பாருங்க, கூப்பிடவே மாட்டா. ஏமா அன்பு?